அனைவருக்கும் ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இந்த எபிசோடில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னாக்க, Online business பண்ணுற அமைப்பு என்னுடைய ஜாதகத்தில் இருக்கா, அதன் மூலியமாக நான் அதை ஒரு முழு நேர தொழிலாக தொடங்கலாமா, அதன் மூலியமாக நான் லட்சங்களையோ கோடிகளையோ சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் நான் சொல்லுற அமைப்பு உங்களுக்கு இருக்கா அப்படின்றத நீங்களே உங்களோடதில் பார்த்துக்கலாம், இல்லை உங்களுடைய ஜோசியர்ட்டையும் போய் கேட்டுக்கலாம். எப்பொழுதுமே இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமே ஆன்லைன் தொழில்நுட்பம் அப்படின்றது பெரிய அளவுக்கு வளர ஆரம்பிச்சிருக்கு. இந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, கூகுள் ஆட்ஸு இதை மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸாக இதை பண்ணக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஒரு சில பேர் தனக்கு விளம்பரம் கொடுத்து அதன் மூலியமாக சம்பாதிக்கிறவங்க இருக்கிறாங்க. ஒரு சில பேர் அடுத்தவங்களுக்கு விளம்பரம் பண்ணி கொடுத்து இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்ற ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அதில் பெரிய அளவுக்கு வரக்கூடியவங்களும் இருக்காங்க. அப்படியேற்பட்ட அமைப்பு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த உள்ளார இந்த தொழில் உள்ளார வரணும் அப்படின்னாக்க உங்களுடைய ஜாதகத்துல எந்த ஒரு கட்டத்திலையாவது ராகு சுக்கிரன் காம்பினேஷன் இருக்கணும். அடுத்தது சுக்கிரன் சனி சேர்ந்த காம்பினேஷன் இருக்கணும். அடுத்தது ராகு சனி சேர்ந்த காம்பினேஷன் இருக்கணும். இந்த மூணு அமைப்பு உண்டான காம்பினேஷன் இருந்தா கண்டிப்பா நீங்க ஆன்லைன்ல ஜொலிக்கலாமா? ஜொலிக்கலாம். ஒரு சில நேரங்கள்ல இந்த ராகு திசையோ அல்லது சுக்கிர திசையோ அல்லது சனி திசையோ வரக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த ஜாதகருக்கு ஆன்லைன்ல பிசினஸ்ல கொடி கட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு ராகு தசை அப்படின்னாக்க பதினெட்டு வருஷம், சுக்கிர தசை அப்படின்னா இருபது வருஷம், சனி தசை அப்படின்னா பத்தொன்பது வருஷம். இந்த காலகட்டங்கள் இந்த கூட்டு சேர்ந்த அமைப்புகள் எந்த கட்டத்துல இருந்தாலும் ராகு சுக்கிர காம்பினேஷன், ராகு சனி காம்பினேஷன், சுக்கிரன் சனி காம்பினேஷன், ராகு சனி காம்பினேஷன், இந்த அமைப்பு உள்ள ஜாதகத்தை உண்டானவங்களுக்கு கண்டிப்பா கொடி கட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. சாமி கரெக்டு சாமி, ஆனா எனக்கு அந்த திசை நடக்கலையே, நான் அதை மாதிரி அந்த இது மாதிரி அமைப்புல உள்ள ஆன்லைன்ல ஜொலிக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கும் உண்டு.
இதுல தனக்காரகனான குரு இந்த காம்பினேஷன் அமைப்பு உள்ள இடத்துல கோல்சாரத்துல டிராவல் பண்ணக்கூடிய காலகட்டங்கள்ல, அப்ப இந்த ராகு சுக்கிரன் இருக்கிற இடத்துல கோச்சாரத்துல குரு டிராவல் பண்ணக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது அது மட்டும் தானா சாமி அப்படின்னாக்க, இந்த காம்பினேஷன் உள்ள அமைப்புல குருவானவர் அஞ்சாம் இடத்துலயோ அல்லது குருவானவர் ஒன்பதாம் இடத்துலயோ இந்த ராகு சுக்கிரன் காம்பினேஷன், சுக்கிரன் சனி காம்பினேஷன், ராகு சனி காம்பினேஷன் உள்ள அமைப்பவர்களுக்கு அஞ்சாம் இடத்திலேயோ ஒன்பதாம் இடத்திலேயோ கோல்சார குரு வரும் பொழுது கண்டிப்பாக இவர்கள் பெரிய அளவுக்கு இந்த ஆன்லைன் பிசினஸ்ல கொடி கட்டி பறக்கலாமா? கொடி கட்டி பறக்கலாம்னே சொல்லலாம். சரி சாமி, இது எல்லாருக்கும் பொருந்துமா அப்படின்னாக்க கண்டிப்பா எல்லாருக்கும் பொருந்தும். என்ன ஒண்ணு ஒண்ணு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, உங்கள்கிட்ட உள்ள அருகில உள்ள ஜோசியர்கிட்ட போயிட்டு நான் இந்த ஆன்லைன் பிசினஸ்ல ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு நாம அந்த தொழிலை தொடங்கினோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பா ஆன்லைன் பிசினஸ்ல ஜொலிக்க முடியும். இதுல ஒரு சில பேருக்கு தனக்கு பத்தியே அட்வர்டைஸ்மெண்ட்டை ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, அதே போல இந்த எக்ஸ் தளம், கூகுள் ஆட்ஸு, ஃபேஸ்புக்கு எல்லாத்துலேயும் போட்டு பெரிய ஆள் ஆவாங்க இந்த அமைப்புள்ளவங்க. ஒரு சில பேர் அடுத்தவங்களுக்கு விளம்பரம் பண்ணி கொடுத்து பல கோடி ரூபாய் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த அமைப்பு உங்க ஜாதகத்துல இருந்தாச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஆன்லைன் பிசினஸ்ல கொடி கட்டி பறக்கக்கூடிய வாய்ப்பு உண்டா அப்படின்னாக்க வாய்ப்பு உண்டு. ஆன்லைன்றது இப்ப இந்த காலகட்டங்கள்ல பெரிய ரேஞ்சில் வந்துகிட்டு இருக்கு. அப்ப நீங்க போய் உடனே உங்களுடைய ஜோதிடரை போய் பார்த்துட்டு எனக்கு ஆன்லைன் பிசினஸ்ல சைன் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கான்னு பார்த்துட்டு இப்பயே தொழில் தொடங்கலாமா? இப்பயே தொழில் தொடங்கலாம். தொழில் தொடங்கினா ஜெயிக்க முடியுமா? தொழில் தொடங்கினா ஜெயிக்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய, ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.